ஜான் கென்னடி நான் போய் பார்க்கலாம்னு நான் போனேன். போகும்போது அங்க போய் கேட்கும் போது அங்க ரெண்டு பேர் போலீஸ் இருந்தாங்க. இங்க இல்லம்மா, ரெண்டு நாள் மெடிக்கல் லீவ் போட்டு போயிருக்காங்கன்னாங்க. அப்ப பிரகாஷ் அங்க பாதுகாப்பு போட்டிருக்காப்புல. அவர் அண்ணன் தப்பு செய்வாரு, வீடு வீடா தெரு தெருக்கு பொண்டாட்டி சம்பாதிப்பாரு. அவர் அண்ணன் தம்பி வந்து ஜான், இவன் பிரகாஷ் வந்து அட்வொகேட் வந்து இவருக்கு துணை தேடுறாரு. இவரு இவர் வந்து அவர் தம்பி, என் தம்பி பிரகாஷ் வக்கீலா இருக்கான், நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்க, என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது அன்னிட்டு இவர் சொல்றாரு. மாத்தி மாத்தி அண்ணனும் தம்பி பார்த்து காப்பாத்திக்கிறாங்க. இவரை இவரு காப்பாத்துறாரு, அவரு அவரை காப்பாத்துறாரு. அப்ப எங்களுக்கு யாரும் காப்பாத்த ஆள் இல்லைங்களா? எங்களுக்கு யாருமே கிடையாதா? அப்ப என் வாழ்க்கை சீரழிஞ்ச மாதிரி என்ன மாதிரி இன்னொரு பெண் இன்னொரு பொண்ணுங்களுக்கு வரக்கூடாது. என் குடும்பம் துப்புற துக்குள் துக்குளா போயிடுச்சு. இன்னைக்கு நான் தனி மரமா நின்னுட்டு இருக்கேன். எனக்கு நீதி வேணும். என் ரெண்டு குழந்தை நான் விட்டுட்டு நிக்கிறேன். என் குடும்பம் நாசம் போயிடுச்சு. எனக்கு எல்லாமே பதில் சொல்லி ஆகணும். அவன் அவங்க குடும்பம் பதில் சொல்லி ஆகணும். என் ரெண்டு குழந்தைய விட்டுட்டு நான் நடு ரோட்ல நிக்கிறேன். எனக்கு யாருமே இல்லாம நான் அனாதை நின்னுட்டு இருக்கேன். போலீஸா இருந்து எங்களை மிரட்டல் கொடுத்துட்டு எங்களை ரொம்ப ரொம்ப டெய்லி மன டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன கொடுக்கறது இல்ல, அதை எங்க அண்ணன் பொண்ணு கொடுக்குறாங்க. எங்க அண்ணன் குழந்தைய வர ஆவேசமா பேசிருக்காங்க. மாமா அந்த குழந்தைய ஆவேசமா பேசிருக்காங்க. இருபத்தி ஒரு வயசு அந்த பொண்ணுக்கு. பெங்களூர்ல இருந்து அந்த பொண்ணு ஆதாயத்தோட இருக்கு. எங்க கிட்ட எல்லா எவிடன்ஸும் வச்சிருக்கேன் நானு. ரொம்ப ரொம்ப ஆவேசமா பேசி அந்த குழந்தைய வந்து ரொம்ப பேசுறாங்க. எங்களுக்கு என் குடும்பம் தான் அழிஞ்சிடுச்சு, இந்த குழந்தையும் சாவடிக்க எல்லாம் பாத்துட்டு இருக்காங்க. எனக்கு நீதி வேணும். நான் இன்னும் போராடுவேன். என் அவங்க என்ன வேணாலும் நீங்க பண்ணுங்க. எனக்கு எல்லாருமே ஒத்துழைச்சு எனக்கு எல்லாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. தயவு செஞ்சு கேக்குறேன். என் குடும்ப சீரழிஞ்ச மாதிரி யார் குடும்பம் சீரழிய கூடாது. என்னோட போன எல்லாமே இருக்காரு பிரியங்கான்றவோட தொடர்பு இருக்கிறாரு. அவங்க வீட்லயே எடுத்துட்டு போய் வச்சிருக்காங்க. அவங்க டைவர்ஸ்க்கு வந்திருக்காங்க. டைவர்ஸ்க்கு வந்தவங்களை வந்து வீட்டுல எப்படி சார் வச்சுக்க முடியும்?
முகத்துல அடிபட்டு
முகத்துல பாருங்க அடிச்சு புடிச்சு அந்த நெகத்தல கீறி இன்னாண்ட பக்கம் இந்த பாருங்க, இது எட்டு வருஷத்துக்கு முன்னே அடிச்சு கைய உடைச்சு எட்டு வருஷத்துக்கு முன்னே நடந்தது.
என்னண்ட
ஏற்கனவே சஸ்பெண்ட் ஆன, ஏற்கனவே பேப்பர் எல்லாம் போட்டாங்க. அப்படி நீ மீண்டும் மறுபடியும் என்னை வந்து இவ்வளவு அசிங்கப்பட்டுட்டு இருக்க. அண்ணனும் தம்பி சேர்ந்துதான் உடந்தியா இருக்காங்க. என்ன மிரட்டல் கொடுத்துட்டு இருக்காங்க. டெய்லி டெய்லி எனக்கு மிரட்டல் கொடுத்தாரு. ரவுடி எனக்கு தெரியாத ரவுடி கிடையாது பாண்டிச்சேரியில, எனக்கு தெரியாத போலீஸ் கிடையாது, எல்லாம் என் கண்ட்ரோல்ல இருக்க போலீஸ் எல்லாம். எல்லாம் ரவுடி. நீ ரோட்ல போகும்போது உன்னை தூக்கி போட்டு உன்னை தூக்கி துள்ளு துள்ளா ஆக்கிடுவேன், அப்படியே பொடி பொடியா போயிடுவேன். அசிங்க அசிங்கமா பேசுறா சார், ரொம்ப கேவலமா பேசுறாரு சார். காது கொடுத்து கேட்க முடியல. என்கிட்ட எல்லா ஆடியோ இருக்கு. ரொம்ப கேவலமா அந்த லேடியும் நைட்ல ஒரு மணி ரெண்டு மணிக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப மனநீர் டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்காங்க. என்னால வாழ பிடிக்கல, நான் செத்துரும் போலன்னு இருக்கு. அதனாலதான் நான் இந்த முடிவு எடுத்து நான் இங்க வந்திருக்கேன்.
ஆடியோ வெளியிடுவீங்களா? ஆடியோ இருக்குன்னு சொல்லி வெளியிடுவீங்களா? இல்லை
தேவைப்படும், தேவைப்பட்டா வெளியிடுவோம்.
தேவைப்படும் போது நான் விடுறேன்.
இல்லை புகார் கூட சேர்த்து கொடுப்பீங்களா? இல்லை
இல்லைப்பா, இப்போ புகார் கொடுத்துருவோம். அது ஆடியோ நிறையா இருக்குது, அதில் அதை சிடி பண்ணி சிடி பண்ணி கொடுப்போம்.
வன்னியர் சங்கத்து சார் பிரகாஷ்ன்றவரு என்ன கேக்குறாரு, வன்னியர் சங்கத்துக்கு நீ போவியா, உன்னால என்ன முடியுமோ பண்ணிக்க போ.
தேவைப்பட்டா உங்களுக்கும் கொடுப்போம்.
அவர் பேசின ஆடியோ என்கிட்ட இருக்குது. வன்னியர் சங்கத்துக்கு நீ போறியா, போ, உன்னால முடிஞ்சது பாத்துக்கோ. வன்னியர் சங்கத்துக்கு போய் என்ன பண்ணிடுவேன், என்ன என்ன பண்ணிடுவாமா அண்ணன் என்ன கேட்டாரு. அது என்கிட்ட இருக்க ஆடியோ.
அவரெல்லாம் தேவை.
இல்ல, வன்னியரை பத்தி பேசுறேன்.
அதுதான் நான் கேட்டேன், வன்னியர் பத்தி பேச நீ யாரு அன்னு கேட்டேன். உன் வீட்டுக்கிட்டே பெட்ரோல் ஊத்தி கொளுத்திக்க வேணாம், கொளுத்திக்க பாக்கலாம், உனக்கு நாலு பேர் இருக்கும், எனக்கு நாலு பேர் இருக்க மாட்டானா என் சார்பலான்னு கேட்டாப்புல.
ஒரு விபத்து விபத்து கேஸுக்காக போறாங்க, இவங்க அண்ணன் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு.
வில்லியனூர்ல, வில்லியனூர் நவசந்த வீதியில
இவர் வந்து எஸ்ஐயா இருக்காரு. இவங்க அப்ப பாக்குறதுக்கு அழகா இருக்காங்க, சின்ன வயசு. இப்ப இந்த வயசுல இருக்கும்போது எப்படி இருக்காங்க, பதினாறு வயசுக்கு முன்ன போகும்போது இவங்க நம்பரை வாங்கிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணி இவங்க வீட்டு மதுல முத கொண்டு எகிரி குச்சி குச்சி உள்ள போயிருக்காரு.
சார். என்ன வந்து மதுரை எகிரி குதிச்சு வந்தாரு.
போயிட்டு இது பண்ணி
உனக்கு பதினெட்டு வயசா, ஐம்பது வயசு கிழவனுக்கு என்ன பதினெட்டு வயசான்னு கேக்குறான் சார். அந்த ஆடியோ இருக்கு என்கிட்ட. இன்னைக்கு ஐம்பது வயசு அவருக்கு, எனக்கு பதினெட்டு வயசான்னு கேக்குறாரு. ஒரு காக்கி சட்டை போட்டுக்கிட்டு எல்லா பெண்களையும் ஏமாத்தி ஏமாத்தி எல்லார் குடும்பத்தையும் நாசம் பண்ணிட்டு இருக்காரு. போய் ஆமா நுழைஞ்ச மாதிரி என் குடும்பத்துல நுழைஞ்சு என் குடும்பம் நாசம் ஆயிடுச்சு. அந்த லேடி போட்டோ கட்டட்டா?
ம் ஆ காட்டு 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 அதையும் காட்டு அதையும் காட்டு.
அந்த லேடி போட்டோ இத பாருங்க.
இப்ப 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 அவர் வந்து இப்ப லைவ்ல ஒரு பெண்கிட்ட தொடர்பு இருக்காரு. இந்த பெண்ணும் வந்து இவங்களை போன் போட்டு இப்ப டெய்லி மிரட்டிட்டு இருக்காங்க.
இந்த லேடி தான், இவங்க தான் ரொம்ப ரொம்ப மனநீதி டார்ச்சர் எனக்கும் என் அண்ணன் பொண்ணுக்கும் என் குடும்பத்தை புள்ள
இவரு இவங்க வீட்டுல போய் பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த வீட்டுல இருந்ததா சொல்றாங்க. எப்படி இருந்தாங்கம்மா?
உல்லாசமா இருந்த துணியும் இல்ல எதுவுமே இல்ல. ரெண்டு பேருமே ஓடுனாங்க ஆளுக்கு ஒரு பக்கம்.
அப்ப அதை விசாரிக்க கேட்கும் போது இவங்களை அடிச்சு மூஞ்சி உடைச்சி கையெல்லாம் இது பண்ணி தழும்பு அப்ப ஏற்பட்ட தழும்பு.
என்னை அடிச்சு அந்த பொண்ணு அவரும் சேர்ந்து அடிச்சு கைய உடைச்சு என்ன அனுப்புனாங்க.
சரியா வந்து போன மாசம் நாலாம் தேதி நடந்த சம்பவம்.
நாலாம் தேதி ஆறாம் மாசம் நாலாம் தேதி நடந்த காலைல எட்டு மணிக்கு நடந்தது.